ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமாக செம்ம மழை. நைட்லேயும் மழை பெய்யுது, பகல்லையும் மழை பெய்யுது. மழை பெஞ்சு மழை பெஞ்சு ஓஞ்சி போயிடுச்சு ஒரு வழியாக எப்படியோ. உங்கள் ஊரில் இன்னும் மழை பெய்யுதா? நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுட சுட வழக்கம் போல் சிக்கன் ரைஸ் செஞ்சுட்டு உள்ளே வந்து நிலாமணிக்கும் இன்றைக்கி போட்டுட்டாங்க. ஏன்னா வந்து மழை பெஞ்சிச்சு இல்லையா, கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்டுட்டோன்றதுக்காக நிலாமணி சீசர் எல்லாருக்கும் வந்து உள்ளே வந்து கூப்பிட்டு சாப்பாடு வச்சாச்சு. வெளியே இருக்கவங்களாம் செம்ம கத்து, அவங்களுக்கும் வேணும் வேணும் எனக்கு எனக்குன்னு சொல்லி கத்திட்டே இருந்தாங்க. உள்ளே இருக்கவங்க சாப்பிட்டு முடிச்சாதானே அந்த பிளேட்டை எடுத்து வந்து நிலாமணிக்கு வந்து போட முடியும். அதனால் பட்டு வந்து அம்மா கையில் தூக்கிட்டு தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்புறம் அப்பா கிட்ட கொடுத்துட்டாங்க, ரொம்ப நேரம் தூக்க முடியலன்ட்டு. ஏன்னா அவன் வந்து சாப்பிடக்கூடாது இந்த சாப்பாடு இல்லையா, அவன் குழந்த. அப்புறம் வெளியே வந்து லைலா, சின்ன பக்கா, பெரிய பக்கா, ஒயிட்டி, சீசர் பொண்ணு, ஹாப்பி எல்லாருக்கும் வந்து வெளியே போட்டாச்சு. அப்புறம் வந்து எல்லோரும் சாப்பிட்ட உடனே கதவும் வந்து திறந்து விட்டாச்சு. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சூடாக சாப்பிட்டாங்க. மழைக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.